الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى اله واصحابه واهل بيته وسلم تسليما كثيرا كثيرا اما بعد فيقول الله تبارك وتعالى في محكمه التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون وقال أيضا فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. صدق الله العظيم وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم المجاهد من جاهد نفسه في طاعة الله والمهاجر من هجر ما نهى الله عنه رواه الامام احمد في مسنده حديث صحيح صدق رسول الله صلى الله عليه وسلم او كما قال عليه الصلاه والسلام ولقد بديت بريبارت كندرك كوريا الله رب العزه سبحانه وتعالى في بهل هرين اونك نندي இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமாறுகள் சஹாபாக்கள் தபி தபிய்கள் தலைவர் மாறுகள் திருக்கதர்சிகள் அனைவர்களுக்கும் தலைவராக கடைசியாக இவ்வையகத்திற்கு வருகை தந்த எங்கள் உயிரிலும் இனிய முகமது ரசூலுல்லாஹி சல்லு அலஹி மன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை உலகத்திலே யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தார்களோ அத்துணை சஹாபாக்கள் நல்லடியார்கள் நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சுபஹான காலமெல்லாம் சலாமும் சொல்லி அருள்வானாக புனிதமிக்க கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிலே மஸ்ஜிதிலேடைய நீயத்தோடு அமர்ந்திருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹ் வ இசத் எவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படியே விருக்கிறானோ அவைகளை முழுமையாக எடுத்து நடக்கும்படியும் எவைகளை செய்யக்கூடாது என்று எங்களை தடை செய்து வைத்திருக்கிறானோ அத்துணை விடயங்களில் இருந்து முற்றாக தவிர்ந்து கொள்ளுமாறு அடியனுக்கும் அடுத்ததாக உங்கள் அனைவருக்கும் தகுவாவை கொண்டு வசீயத்தும் நசீகத்தும் செய்கிறேன் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாதங்கள் இருப்பதாக இந்த உலகத்திற்கு அறிவியலும் விஞ்ஞானமும் சொல்ல முன்னால் அல்லா உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாதங்கள் இருப்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டான் மின்ஹா மின்ஹாத்தின் வானம் பூமி படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து அல்லாஹுடைய வேதத்திலே பன்னிரண்டு மாதங்கள் இருப்பதாக சொல்லி அதிலே சிறந்த மாதம் சிறந்த நான்கு மாதங்கள் இருப்பதாக அல்லாஹ் குரானலே குறிப்பிட்டான் அந்த அடிப்படையில் இஸ்லாமிய வருடத்தின் மாதத்தின் கடைசி மாதமான அடைந்து அந்த மாதத்தின் நடுப்பாகத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம் எதிர் வரக்கூடிய மாதம் உடைய மாதம் இஸ்லாமிய புது வருடம் இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதம் அல்லாஹுடைய நல்லடியார்களே முதலாவது இஸ்லாத்துடைய சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அவைங்களை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான் காலங்கள் நெடுகிலும் காலங்கள் எவ்வளவு தாண்டினாலும் இஸ்லாத்துடைய சின்னங்களை யாருக்கும் அளிக்க முடியாது இன்ன சொஃபா வல்மருவத்தமின் ஷஹா ரில்லா சஃபா மருவா என்ற இரண்டு கட்டையான ஹறத்துடைய எல்லைக்குள் இருக்கும் சுமார் 395 தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர் கொண்ட ஒரு குட்டையான மலை இந்த மலையிலே ஹாஜிகள் ஓடுவார்கள் குரான் சொல்லுகிறதே இது அவ்வாவுடைய சின்னங்களில் நின்றும் உள்ளதே இதே போன்று குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த ஒட்டகங்களைப் பற்றி குரான் பேசுகிறது வல்புது நஜ அல்நாஹாலக்கும் மின்ஷாஹிலக்கும் எந்தெந்த ஒட்டகங்கள் குரவான் கொடுக்கப்படுகிறதோ அவைகள் அல்வாவுடைய அட்டாச்சிகள் ஷியாறுகள் இஸ்லாத்துடைய அடையாளங்கள் என்று குரான் கொண்டிருக்கிறது யார் இஸ்லாத்துடைய சின்னங்களை மதிப்பார்களோ இஸ்லாத்துடைய அடையாளங்களை யார் மதிப்பார்களோ அது தக்குவாவுடைய அடையாளம் என்றும் குரான் குறிப்பிட்டு இருக்கிறது லாலி கவமையோ அப்தின் ஷாஹ ஐரவா தகவல் குழு யார் இஸ்லாத்துடைய பேசுவார்களோ தகுவாவுடைய வெளிப்பாடு நின்றும் உள்ளது என்று குரான் சொல்லுகிறது இஸ்லாத்துடைய நிறைய சின்னங்கள் இருக்கின்றன அதில் ஒன்றுதான் இஸ்லாத்துடைய அடையாளங்கள் ஒரு மனிதனுடைய முஸ்லிமுடைய ஆடை அவன் அணியக்கூடிய தொப்பி அது இஸ்லாத்துடைய ஒரு சின்னம் இஸ்லாத்துடைய நிகழ்வுகள் அனைத்தும் இஸ்லாமிய சின்னங்கள் இவைகள் பேசப்பட வேண்டும் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் இவைகளுடைய வரலாறுகளை முஸ்லிம்கள் விளங்கி வைத்திருக்க வேண்டும் ஜனவரி பிப்ரவரி என்றால் எங்களுடைய நாவுக்கு வருவதே ஒரு திகதியை முடிவு செய்வதாக இருந்தாலும் ஜனவரி பிப்ரவரி என்ற அடிப்படையில் தான் நாம் அதனை செய்து கொண்டிருக்கிறோம் இதனை பற்றி இந்த மிம்பர்களில் பேச தகுதியே இல்லை அவைகள் சில கடவுள்களுடைய பெயர்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது அதனைத்தான் நாங்கள் சூரிய மாதங்கள் அது ஆங்கில மாதங்கள் என்று பேசுகிறோம் சந்திர மாதங்கள் என்பது இஸ்லாமிய மாதம் அதுதான் முஹர்ரத்தில் இருந்து ஆரம்பித்து முடிவடைகிறது ஆரம்ப கால பழைய மனிதர்கள் அவர்களுக்கு இந்த ஜனவரி பெப்ரவரி எல்லாம் தெரியாது அவர்கள் எப்போ இது சஃபருடைய மாதம் எத்தனாவது பிறை கலண்டரில் நாங்கள் திகதியை சொல்வது போன்று அவர்கள் இஸ்லாமிய மாதங்களை சொல்லி பிறையை சொல்லுவார்கள்

ஒவ்வொரு முஸ்லீம்களும் பாடமிட்டு வைத்திருக்க வேண்டிய சருத்திரம் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் அந்த காலத்தில் தான் ஆண்டு முடிவு செய்யப்படுகிறது அவர்களுக்கு முன்னால் ஹதரத் ரசூடு செல்லதாலே செல்லம் அவர்களுடைய காலத்திலையும் அரபு மாதங்கள் புழக்கத்திலே இருந்தன முஹர்ரம் என்று பாவித்தார்கள் சஃபர் ரபியுல் அவ்வல் என்றெல்லாம் பாவித்தார்கள் ஆனால் அது ஒழுங்கு படுத்தப்படவில்லை ஹதரத் உமர் ரதி அல்லாஹ் அவர்களுடைய ஆட்சியில் பொழுதுதான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு முடிவு செய்யப்படுகிறது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து பதினேழாவது வருடம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோராவது வருடத்திலே மரணிக்கிறார்கள் பதினேழாவது வருடம் தான் சில நிகழ்வுகளை வைத்து ஆண்டு கணக்கு விட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது அதற்கு பிரதானமாக அபு மூசல் அவர்களுடைய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு காணியுடைய அல்லது ஒரு கடிதத்தில் அங்கே திகவி போடப்படவில்லை முடிவு செய்யப்பட்டிருக்கவில்லை இதை எவ்வாறு கணக்கிடுவது என்று பின்னால் வரக்கூடியவர்கள் பார்ப்பார்கள் என்ற அடிப்படையில் தான் பல அங்கே நடைபெறுகிறது ஒவ்வொருவர்களும் தங்களுடைய ஆலோசனைகளை சொன்னார்கள் ஒரு நிகழ்வை அடிப்படையாக வைத்து நாங்கள் ஆண்டை முடிவு செய்வோம் சிலர் சொன்னார்கள் முகம் சல்லு வசல்லம் அவர்கள் பிறந்த நாளை அடிப்படையாக வைத்து முடிவு செய்வோம் இன்னும் சில இறப்பை வைத்து முடிவு செய்வோம் இறங்கிய அந்த நாளை வைத்து முடிவு செய்வோம் இப்படியாக பல ஆலோசனைகள் செய்யப்பட்டது எங்களுடைய இந்த நிகழ்வு ஒரு கவலையை அல்லது ஒரு சந்தோஷத்தை அடிப்படையாக வைத்திருக்கும் எனவே நபியுடைய காலத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வை அடிப்படையாக வைத்து அங்கே முடிவு செய்தால் நன்றாக இருக்கும் என்று ஆலோசனை செய்ய உமர் முடிவு செய்கிறார்கள் முகம் சல்லூ அலைகி வசல்லம் அவர்கள் மக்காவுலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த அந்த பிரயாணத்தை அடிப்படையாக வைத்து எங்களுடைய ஹிஜிரி ஆண்டை துவங்குவோம் என்ற அடிப்படையில் அது முடிவு செய்யப்படுகிறது இந்த நேரத்தில் ஒரு விடயத்தையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் யாரும் தவறாக பிழையாக யோசிக்க கூடாது மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஒப்பீட்டை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன் முகமது அவர்கள் செய்ததை மட்டும்தான் நாங்கள் செய்வோம் சஹாபாக்கள் செய்ததை செய்ய மாட்டோம் அது மாறுக்கத்திலே பிதாக கணிக்கப்படுகிறது என்று பேசக்கூடியவர்கள் ஹிஜிரி ஆண்டுடைய சரித்திரத்தை மீள் பரிசீலனை செய்யட்டும் ஹிஜிரி ஆண்டை முடிவு செய்தது ஹதரத் ரசூல் அல்ல ஹதரத் அபூபக் சித்தி ரவி அவர்களும் அல்ல ஹிஜிரி ஆண்டை முடிவு செய்தது ஹரத் உமர் ரதி அல்லாஹன் அவர்கள் இதையும் பிழை என்றால் உங்களுக்கு பிற பார்க்கவே முடியாது ஹிஜிரி கணக்கை வாயால் சொல்லவே முடியாது இதனை உம்மத்திற்கு சொன்னவர்கள் ஹதரத் ஓமர் ரவி அல்லாஹன் அவர்கள் அந்த ஆலோசனை சபையில் முகமது சல்லா அலுவலாம் அவர்கள் இருக்கவில்லை ஹதரத் அபூபக்கர் ரவி அல்லான் அவர்கள் இருக்கவில்லை ஹズரத் உமர் ரழியல்லாஹு அன்அவர் கான் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரி ஆண்டு முடிவு செய்தார்கள் என்றால் இது மார்க்கத்தில் எவ்வாறு கணிக்கப்படும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கிறார்கள். மக்கா சிறந்ததா? மதீனா சிறந்ததா என்று வரும்பொழுதே ஜும்ஹூருடைய கருத்து அதிகமான உலமாக்களுடைய கருத்து மக்கா தான் மதீனாவுக்கும் நிறைய சிறப்பு உங்களுக்கு உங்களிலே யாராவது மதீனாவில் மரணிக்க விரும்பினால் அவர் மதீனாவிலே மரணிக்கட்டும் என்று சொன்னார்கள் முகமது அப்படியாக இருந்தால் மரணிக்கும் வரைக்கும் மதீனாவிலே தங்கட்டும் மக்காவின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்தான் அமீன் அச்சமற்ற பயம் இல்லாத இந்த ஊரின் மீது சத்தியமாக அவ்வளவு சிறப்பான இடம் மக்கா அல்லாஹுடைய நல்லடியார்களே மக்காவில் இருந்து முதலாவது ஹிஜ்ரத்துடைய பயணம் அபிசீனியாவுக்கு அங்கே இருந்தார் முகமது சொன்னார்கள் அபிசீனியாவுக்கு போங்க அங்கிருக்க கூடிய மன்னர் நஜ்ஜாசி இருக்கிறாரே நல்லவர் முதலாவது பதினோரு சகாபாக்களும் நாலு பெண்களும் அங்கே போனார்கள் முதல் அதற்கு பின்னால தான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரவேண்டிய ஒரு நிலைமை இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது ஒன்று முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களை மக்காவிலே இருக்க விடவில்லை விரட்டினார்கள் துரத்தினார்கள் இரண்டாவது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இஸ்லாமிய விளிமியங்களை மக்காவில் சரியாக செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை மூன்றாவது மதீனா வாசிகள் ஆசையோடு நபியுடைய வருகையை பார்த்திருந்தார்கள் பல காரணங்களின் மூலம் முகமது சல்லா அலிசல்ல மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போறார்கள் கடைசியாக காபத்துள்ளாவை பார்த்து சொன்னார்கள் ஏ காபத்து வீடே உன்னை விட்டு நான் போவதை ஒரு நாளும் நான் விரும்ப மாட்டேன் இவர்கள் என்னை துரத்துகிறார்கள் விரட்டுகிறார்கள்

அல்லாவுடைய நல்லடியார்களே இதனை அடிப்படையாக வைத்துத்தான் முடிவு செய்யப்படுகிறது இதிலே நாம் விளங்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று இதற்கு பின்னால் என்பது கிடையாது பின்னால் என்பது இல்லை என்றாலும் ஜிஹாத் நடைபெறும் அமல் இருக்கிறது

அல்லா தடுத்ததை தடுத்துக் கொள்வது ஹிஜரத் பாவம் செய்யாமல் இருப்பது ஹிஜரத் பாவத்தை வெறுத்து அந்த இடத்தை விட்டு போவது இதுதான் அல்லாஹுடைய நல்லடியார்களே இதற்கு பின்னால் எங்களுடைய எல்லா கடமைகளும் சூரிய கணக்கை வைத்து உள்ள ஆங்கில கலண்டரை எங்களுக்கு பயன்படுத்த முடியாது அது நடைமுறையில ஜனவரி பிப்ரவரி என்று பலவிட்டோம் ஆனால் ஜகாத் ஒருவர் கொடுக்கிறார் என்றால் ஜனவரியை வைத்து அவருக்கு ஜகாத் கணக்கு பார்க்க முடியாது சென்ற ஜனவரிக்கு ஒரு ஆள் ஜகாத் கொடுத்திருக்கிறார் என்றா ஒரு வருஷம் பூர்த்தியாக வேண்டும் என்றால் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஜனவரிக்கு கணக்கு பார்க்கிறார் என்றால் அது பிழை இஸ்லாத்துடைய எல்லா காரியங்களும் எங்களுடைய பிறையை அடிப்படையாக வைத்துத்தான் அமைய வேண்டும் என்பது மிக பிரதானமானது முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள் ஒரு வருடத்திலே இருக்கிறது எல்லோருக்கும் தெரியும் இரண்டு கலண்டர்களை நாங்கள் பாவிக்கிறோம் ஒரு கலண்டர் ஆங்கில கலண்டர் அது சூரியனை அடிப்படையாக வைத்து முடிவு செய்யப்பட்ட கலண்டர் அதுதான் ஜனவரி பிப்ரவரி அதனுடைய நாட்கள்த்தி அஞ்சு இரண்டாவது ஒரு கலண்டர் இருக்கிறது சந்திர கணக்கை வைத்து கணக்கு பார்க்கக்கூடிய இஸ்லாமிய கலண்டர் அதனுடைய ஒரு வருஷத்துடைய நாட்கள் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பதினோரு நாட்கள் குறைவு இதனை வித்தியாசப்படுத்துகிறது முப்பத்தி மூணு வயதுண்டாம் சூரிய கணக்கை வைத்து ஜனவரி பிப்ரவரியை வைத்து ஒரு ஆளுக்கு அரபு கணக்குப்படி அவருக்கு முப்பத்தி நாலு ஒரு முப்பத்தி மூணுக்கு ஒரு வருடம் கூடுகிறது நூறு வருடம் உள்ளவருக்கு வயது நூத்தி மூணாம் ஆகிறது இரண்டு கணக்கும் வித்தியாசம் மூன்றாவது இருக்கிறது ஹவுல் அரபியில சனா என்பார்கள் இன்னுமொரு வார்த்தை இருக்கிறது ஆம் சனா என்பது சூரிய கணக்கு ஆம் என்பது சந்திர கணக்கு இன்னும் வார்த்தை வருடத்திற்கு பாவிக்கப்படும் குழந்தைகளுக்கு தாய்மார்கள் இரண்டு வருடங்கள் பால் ஊட்டுவார்கள் என்று சொல்லுகிறார் இப்ப எப்படி கணக்கு பார்க்கிற ஜனவரி பிப்ரவரியுடைய ரெண்டு வருஷம் அல்ல சந்திர கணக்கான அரபு கணக்குடைய ரெண்டு வருஷமும் அல்ல அல்லாஹ் குரான்ல சொல்றான் والوالدات يرضعن اولادهن حولين كاملين தாய்மார்கள் தங்களோட குழந்தைகளுக்கு இரண்டு வருடங்கள் ஒரு ஹவுல் இரண்டு ஹவுல்கள் பால் ஊட்டுவார்கள் என்றால் ஒரு ஹவுல் 10 மாதம் ஒரு ஹவுல் என்பது 10 மாதம் இரண்டு ஹவுல் என்றால் அங்க இருபத்தொரு மாதம் குரான் மூன்றாவது கணக்கை சொல்லிருக்கிறது நாலாவது ஒரு வருடத்திற்கு கூடிய வார்த்தை சம்பவத்தில் அவருக்கு எட்டு வருடங்கள் ஆடு மேய்க்கும்படி சொல்லப்பட்டது வருடம் அந்த என்பது ஒரு ஹஜ்ஜியில் இருந்து அடுத்த ஹஜ்ஜிக்கு பாவிக்கப்பட்டிருக்கிறது கணக்கும் வித்தியாசம் எனவே இஸ்லாமிய கணக்கை அடிப்படையாக வைத்துத்தான் எங்களுடைய எல்லா காரியங்களையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும் பிரயாணம் என்பது ஒரு நீண்ட சருத்திரம் அது ஒரு சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு மிக அற்புதங்கள் நிறைந்த நபிக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாதுகாப்பு அந்த சவுர்ல அந்த குகையில நடைபெற்ற சரித்திரங்கள் மதீனாவுக்கு போய் சேரும் வரைக்கும் முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்த முறைகள் எல்லாம் மிக தெளிவாக ஹதீசிலே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய நல்லடியார்களே எனவே ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜில் இருந்து வரக்கூடிய காட்சிகள் இந்த மாதத்திற்கு பேர் வைத்த முறையிலே சொல்லுவார்களாம் செய்துவிட்டு ஊருக்கு திரும்புகிறார்கள் அவர்கள் அடுத்த மாதத்தை முஹர்ரம் சங்கையான மாதமாக அவர்கள் கணிக்க வேண்டும் என்பதனால் முஹர்ரம் என்ற பெயர் அந்த வருடத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது எனவே எதிர்வரக்கூடிய வரக்கூடிய அரபு கணக்குப்படி எங்களுடைய மாதம் தான் அந்த முஹர்ரமுடைய முதலாவது மாதம் மக்காவுடைய காலத்தில் மூன்று கஷ்டங்கள் இருந்தன அல்லாஹ் அல்லா ரபுல் மதீனாவில் முகமது சல்லா அலிஸ் அவர்களுக்கு அந்த மூன்றையும் லேசாக்கினான் மக்காவில சிறுபான்மை பயம் ஹலாலான ரிசுக்கு கிடைக்குமா என்ற பயம் அல்லாஹ் குரான்ல மதீனாவுடைய கலத்தை சொல்றான் மதீனாவுல போய் சேர்ந்ததற்கு பின்னால மக்காவை நினைத்து பார்க்கும்படி சொல்றான்

மனமான சுத்தமான சாப்பாட்டை அல்லாஹ் மதீனாவில உங்களுக்கு தந்தான் என்று அல்லாஹு தாலா மதீனாவுடைய செழிப்பை குரானலை குறிப்பிடுகிறான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இந்த இஸ்லாமிய வரலாற்றை நாங்கள் போதிக்க வேண்டும் குழந்தைகளுக்கு படித்து கொடுக்க வேண்டும் அவைகள் நினைவுபடுத்தப்பட வேண்டும் ஹிஜிரத்தை நாங்கள் படிக்க வேண்டும் அவைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த இஸ்லாமிய சின்னங்கள் ஷியாருகள் எங்களுக்கு உணர்த்துகிறது அதனால அல்லாஹ் ரப்பலிய சுபஹானஹு இஸ்லாத்துடைய எல்லா bilimiyangalaiyum shiyarugalaiyum gauruvangalaiyum எங்களுடைய உள்ளத்திலே பேணி அதனுடைய மகத்துவத்தை நாங்கள் அறிந்து செயல்படுவதற்கு எல்லாம் எங்கள் அனைவர்களுக்கும் தோஃபிக் செஞ்சருவானாக யார் எங்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக எங்களை கபூல் செய்வாயாக திடீர் மௌத்தை விட்டும் பாதுகாப்பாயாக வீதி விபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக திடீர் மாரடைப்பை விட்டும் பாதுகாப்பாயாக பயங்கரமான கேவலமான நோய்கள் வந்துடாமல் யா அல்லாஹ் எங்களை எங்கள் பரம்பரையும் நீ பாதுகாத்தல்வாயாக யாழ் எங்களுடைய பெற்றோர்களை நீ மன்னித்தருள்வாயாக யாழ் தா நாட்டிலே சுபீச்சத்தையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்துவாயாக எங்கள் அனைவர்களுக்கு முன்னுடைய ரஹமத்தை தந்தருவாயாக கலிமாவோட வாழ்ந்தே கலிமாவோட மரணிக்கவும் செய்வாயாக ஜென்னத்துல் ஒதுங்கும் தலமாக ஆக்கி தந்தருவாயாக ஆமீன் ஆமீன் அவான அனி அஹமது இல்லாஹ் ஆலமீன்